அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் இறைவன் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாகா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, சின்ன சின்ன செயல்கள் நமக்கு படிப்படியாகவே அமைய வேண்டும் என்பதற்கு பல்வேறு நிகழ்வு நமக்கு சான்றிதழாகவே இருக்கிறது. மாலிக் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேச செல்வர்.
ஒரு நாள் ஒரு புதிதாக செல்லாத ஒரு ஊருக்கு செல்கிறார்கள். அந்த ஊருக்கு போனா ஒரு ஏழு வயது நிரம்பிய ஒரு சிறுவன் மண்ணை குமிக்கிறான், அதை பார்த்து சிரிக்கிறான், திடீரென்று அழுகிறான். மாலிக் இப்னு தீனாருக்கு ஆச்சரியமா போச்சு. ஊரும் புதுசா இருக்கு. ஊருக்குள்ள வந்த உடனே ஒரு சின்ன பையன், ஏழு வயசு பையன் மண்ணை குவிச்சு விளையாண்டுட்டு இருக்கிறான், திடீர்னு சிரிக்கிறான், திடீர்னு அழுகிறான். இது பைத்தியக்கார ஊரா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சிந்தனை வந்துருச்சு. சரி, இருந்தாலும் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. சரி, எதுக்கு உள்ள போறதுக்கு முன்னால அந்த பையனுக்கு சலாம் சொல்லி சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. மனசு சொல்லுது, போயும் போய் சின்ன பையனுக்கு சலாம் சொல்லணுமா அப்படின்னு மனசு பேசுது. அப்பொழுது அறிவு சொல்லுச்சு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்ன? சிறுவர்களை பார்த்தாலும் பெரியவர்களை பார்த்தாலும் சலாம் சொல்லுகிற பழக்கம் ரசூலுல்லாஹுக்கு உண்டல்லவா? அவன் சின்னவனா இருந்தான்னா பெரிய ஆளா இருந்தான்னா, ரசூலுல்லாஹ் சின்ன வயசு பிள்ளை பிள்ளைக்கும் பெரிய ஆளுக்கும் சலாம் சொல்லியிருக்காங்களே, நீ சலாம் சொல்லிடு அப்படின்னு சொல்லி மூளை பேசுகிறது. பேசுற உடனே நேரம் சின்ன பையன் போய் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துன்னு சொல்லி அந்த சின்ன பையனுக்கு சொல்றாங்க. அந்த சின்ன பையன் பதில் சொல்றான், வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு யா மாலிக் இப்னு தீனார் அப்படின்னு சொல்லி பேரை சொல்றான். அவருக்கு ஆச்சரியமா போச்சு. நமக்கு ஊர் புதுசு, இவருடைய செயலும் புதுசா இருக்குது, மண்ணை குவிக்கிறான், சிரிக்கிறான், திடீர்னு அழுகிறான். சரி, சலாம் சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சு பார்த்தோம். ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லியிருக்காங்க, சலாம்னு சொன்னோம். அவன் பதில் மட்டும் சொல்லாம மாலிக் இப்னு தீனாரே உங்கள் மீது வஅலைக்கும் சலாம், அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் சொல்லி பேரை சொன்ன உடனே கொஞ்சம் தூக்கி வாரி போட்டுருச்சு. கேட்டாங்க, மாலிக் இப்னு தீனாரே, இப்ப நான் சலாம் தானடா சொன்னேன், நீ வஅலைக்கும் சலாம் யா மாலிக் இப்னு தீனார், மாலிக் இப்னு தீனார் உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் சொல்றியே, என் பேர் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த பையன் சொன்னா, அரப்து நப்சி வ நப்சக், என்னுடைய என்னை பத்தியும் தெரியும், உன்னை பத்தியும் தெரியும். எங்க வச்சு? இங்க வச்சு இல்ல, ஆலமுல் மலக்கூத் என்கிற உலகத்துல வச்சு உங்களை பத்தியும் தெரியும், என்னை பத்தியும் தெரியும் அப்படின்னாங்க. இப்ப கேட்டாங்க, என்னை பத்தியும் தெரியும் உன்னை பத்தியும் தெரியும் அப்படின்னா, நீ வந்து க கல்புக்கும் நப்சுக்கும் வித்தியாசம் தெரியுமான்னு கேட்டாங்க. கல்புக்கும் உள்ளத்திற்கும் அறிவுக்கும் வித்தியாசம் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அவன் சொன்னா எனக்கு தெரியுமே அப்படின்னா. என்ன சொல்லுங்க அப்படின்னா, ஒண்ணு இல்லை, வரும்போது என்னை பார்த்துட்டு சலாம் சொல்லணுமா, இவங்க சலாம் சொல்ல வேணாம்னு சொன்னீங்க நினைச்சீங்கல்ல, இது உங்களுடைய நப்சு, உங்களுடைய உள்ள சொல்லுச்சு. இல்ல இல்ல, ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லியிருக்காங்க, சின்ன பிள்ளை கூட சலாம் சொல்லியிருக்காங்க, உங்க மனசு உங்க மூளை சொல்லிச்சு இல்ல, இது வந்து உங்களோட அறிவு, இதுதான் நப்சுக்கும் அறிவுக்கும் வித்தியாசம் அப்படின்னாங்க. ரொம்ப திகிலாயிட்டாங்க மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா. நம்ம நினைச்சதெல்லாம் சொல்றானே அப்படின்ட்டு, சரிப்பா போனது போட்டோம், இந்த மண்ணை குவிச்சு திடீர்னு சிரிக்கிறீங்க, திடீர்னு அழுகுறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, சொர்க்கத்தை சொர்க்கத்தினுடைய சிந்தனை வருகிற பொழுது நான் அதனுடைய ரம்ய ரம்யமான அழகுகளையும் அந்த காட்சியும் பார்த்து சிரிக்க ஆரம்பித்தேன். திடீர்னு அழுத, நரகத்தை நினைச்சு அழுத அப்படின்னாங்க. இப்போ மாலிக் இப்னு தீனார் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மூணு பேர்கள் மீது அல்லாஹ் பேனாவை உயர்த்தி விட்டான். எந்த குற்றம் செய்தாலும் குற்றமாக எழுதப்படாத. ஒன்று சிறு வயசு பையன் வயசு வர வரைக்கும் என்ன பாவம் செஞ்சாலும் அவனுக்கு குற்றம் எழுதப்படாத. நீ தான் குற்றமற்றவனாச்ச, நீயே நர நரகத்தை நினைச்சு அழுகிற அப்படின்னு உடனே அந்த பையன் சொன்னானா அந்த பையன் சொன்னானா நாளைக்கு மறுமையில அல்லாஹ் நரகத்துல நரகத்தை எரிக்கிற பொழுது, பத்த வைக்கிற பொழுது எரிகொல்லிகளாக சின்ன சின்ன பிள்ளைகளை வைப்பான். அதனால நான் என்ன செஞ்சேன்னா, நான் அதை போயிட வேணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு அழுகிறேன் அப்படின்னு சொல்லி மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட இந்த சின்ன பையன் பேசினா அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நமக்கு வரலாற்று சொல்லி காட்டப்படுகிறது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, சாதாரணமா யாரை பார்த்தாலும் சாதாரண நினைச்சிடக்கூடாது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வயநாட்டில் ஒரு பைத்தியக்காரன் பேசுகிற ஒரு நிகழ்ச்சி ஒன்று ரொம்ப ஃபேமஸாக வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னா, அவன் சிரிச்சுட்டே சொல்றான், இதுக்கு எடுத்தாலும் நேரம் இல்லை நேரம் இல்லைங்கிற, ஒரு நாள் தண்ணி வந்து ஒன்று அழிக்க போகுது, நீ சேர்த்து வைக்கிற பணம், நீ சேர்த்து வச்சிருக்கிற நகை எல்லாம் போயிட போகுது அப்படின்னு கக்க கக்க கக்கன்னு சிரிக்கிறான் அந்த ஆளு. ஆனா பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி இருக்கிறான். என்ன அப்படின்னா, அதே வயநாட்டில் உட்கார்ந்து அந்த ஆள் சொல்லியிருக்கிறான், உலகத்தில் எதை கேட்டாலும் நேரம் இல்லை நேரம் இல்லை, ஓடி ஓடி உழைக்கிறிய, என்னத்தை கொண்டு போக போற, ஒரு நாளைக்கு உனக்கு எல்லா தண்ணியும் வந்து அடிச்சு அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போட்டு காமிக்கிறான். அது உண்மையோ அது பொய்யோ அது வேற பிரச்சனை. சில பேர் இருக்காங்களே, பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி இருப்பான், ஆனா அவங்க இறைவனுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு பேர் மஜ்தூபுன்னு சொல்லுவாங்க. மஜ்தூபுனா இறை பைத்தியக்காரர்கள். பார்த்தா அவன் குளிக்கவும் மாட்டான், சாப்பிடவும் மாட்டான், எதுவுமே செய்ய மாட்டான். ஆனா சிந்தனை எல்லாம் யார்கிட்டயா பேசிட்டே உட்காந்துருப்பான். யார்கிட்டனா ரப்போட பேசிட்டு இருப்பான். அதனால யாரையுமே சாதாரணமா இடம் போட்டுறக்கூடாது. அதே மாதிரி சின்ன பசங்களா இருந்தாலும் அப்படித்தான். நம்ம சின்ன பிள்ளை நினைச்சிடக்கூடாது, அவங்க மூலியமா நமக்கு பல பாடங்கள் கிடைக்கும். நாம நாம பெத்த பிள்ளைய வச்சு வச்சிருப்போமே. சில பேர்கிட்ட கேளுங்க, என்னங்க உங்க ரோல் மாடல் யார் அப்படின்னா, நான் பெத்த பிள்ளை அப்படின்னு பல பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவனை வைத்து இவர்களுக்கு நிறைய பாடம் கிடைச்சிருக்கு. இப்ப யாரை கொண்டு யாருக்கு அல்லாஹ் பாடம் கொடுப்பாங்கிறது நமக்கு தெரியாது. அது சிறுவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் பைத்தியக்காரனாக இருந்தாலும் யாரையாவது வச்சு அல்லாஹ் நிச்சயம் நமக்கு ஒரு பாடத்தை தருவான் அப்படிங்கிற செய்தியும் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு அறிவு அறிவுக்கும் உள்ளத்திற்கும் என்ன வித்தியாசம் நமக்கு தெரியாது. சின்ன பையன் தெளிவா சொல்றான் பாருங்க, சலாம் சொல்லவான்னு நினைச்ச பத்தியா, இது உள்ளம், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னது உள்ளம். அறிவு சொல்லுச்சுல, ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க நீ சலாம் சொல்ல சொல்லுச்சுல, இதுதான் அறிவு. இப்ப ரெண்டையும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம உதாரணத்துக்கு தொழுக போலான்னு உட்கார்ந்துட்டு இருக்கோம், உள்ளம் சொல்லும், இன்னும் லொகருக்கு வாங்க சொல்லி அரை மணி நேரம் கழிச்சு தான் நினைச்சுவாங்க, காம சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு போலான்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இது உள்ளம், நஃப்சு சொல்லும். அறிவு சொல்லும், இல்லடா நீ இப்படி உட்கார்ந்து வச்சுக்கோ, இதுல மூழ்கிடுவ, மூழ்கிட்டா தொழுகை என்ன செஞ்சிடும், தப்பி போயிடும் அப்படின்னு சொல்லுது பார்த்தீங்களா, இது அறிவு. இப்ப எதுக்கு கட்டுப்படணும்? அறிவுக்கு கட்டுப்படணும், நஃப்சுக்கு கட்டுப்படக்கூடாது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்கு போயிட்டு வருவாங்க, மூத்தா போர் நினைக்கிறேன். அந்த போர் கடுமையான பஞ்சகாலத்து போர். அந்த போர்ல போயிட்டு வரும்போது ஒவ்வொரு சஹாபாக்கள் உள்ள உடம்பு உடல்களிலும் பல வெட்டுக்காயங்கள் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மதீனாவை நெருங்கும் போது சொல்லுவாங்க, நாங்க நம்ம சின்ன போருக்கு முடிச்சிட்டு பெரிய போருக்கு போக போறோம் அப்படிம்பாங்க. சஹாபாக்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. யார் சொல்லுதா, போன போர் சின்ன போரா, அதுக்கு அடுத்து பெரிய போர் போக போறோமா அப்படின்னாங்க. ஆமா பெரிய போருக்கு போக போறோம் அப்படின்னா என்ன போர் அப்படின்னாங்க. ஒண்ணு இல்ல, நஃப்ஸோடு போராட போறோம். வாளெடுத்து சண்டையிடுறோம் பார்த்தீங்களா, அது சின்ன போர் தான், அதுல காயப்படலாம், அதுல உயிர் போகலாம். ஆனா நஃப்ஸோடு போராடுறோம் பார்த்தீங்களா, இந்த நஃப்ஸில் வெற்றி பெறலன்னா நம்மளை முஸ்லீமா இல்லாம காஃபிரா கூட ஆக்கிரும். அதனால நம்ம நஃப்ஸோட போராட போறோம். நஃப்ஸோட போராட போவது என்பது பெரும் போர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்ம மனிதர்கள் சீர்திருந்த காரணம் என்ன அப்படின்னா, நஃப்ஸோட போராடி வெற்றி பெறாதான் காரணம். ஒரு வியாபாரம் இருக்குது, இந்த வியாபாரத்தை எடுத்து ஹலாலான முறையில் வியாபாரம் பண்ணா பத்து ரூபா கிடைக்கும் அப்படின்னு என்ன செய்யுது அறிவு சொல்லுது. நஃப்ஸு சொல்லுது, இந்த வியாபாரத்துல எடை அடிச்சுன்னு வச்சுக்கோ, அது பொய் பேசுன்னு வச்சுக்கோ, லாபம் பன்மடங்கா கிடைக்கும் அப்படின்னு நஃப்ஸு சொல்லுது. நஃப்ஸ் நம்ம எதை கட்டு போடுறோம்? பாவம் கிடைச்சாலும் பரவாயில்லை, இதுல திருடி பொய் சொல்லி வியாபாரம் பார்த்தா பத்து ரூபாய்க்கு மேல நூறு ரூபா கிடைக்குன்னா நம்ம நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் நஃப்ஸுக்கு நம்ம கட்டுப்பாடுன்னு அர்த்தம். நஃப்ஸுக்கு கட்டுப்பட்டதுனாலதான் இன்னைக்கு காம விளையாட்டுகள் அதிகமாக போய்விட்டது, சூதாட்டங்கள் அதிகமாக போய்விட்டது, பொய் அதிகமாகி விட்டது. பெரும்பாலும் பாவத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா, நஃப்ஸுக்கு நம்ம என்னைக்கு அடிபணிந்து போய்விடுகிறோமோ அன்றைக்கு நம்மை அது மிகப்பெரிய பாதாள குழியில் அமுத்திவிடும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சூஃபியாக்களும் வலிமார்களும் எப்படி நஃப்ஸோடு போராடி வென்று இந்த உலகத்தில் ஜெபித்து மரணித்தும் மரணிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட நெல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. على محمد يا ربي صل عليه وسلم.